Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் இந்த 100 நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் தேவனாய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குறதான வார்த்தை சங்கீதம் 23:5. என் சத்துருக்கள் முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆம், எனக்கு பிரியமான தேவசனமே, எவ்வளோ நாட்கள் நீங்கள் நிந்திக்கப்பட்டிருந்திருக்கலாம், எத்தனையோ இடங்களில் நீங்கள் அவமானப்பட்டிருந்திருக்கலாம், தேவைகள் சந்திக்கப்படாமல் தலை குனிஞ்சு நின்றுருந்துருக்கலாம், உங்களால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி உங்களை புறக்கணித்து உங்களை டிஸ்கரேஜ் பண்ண ஜனங்களுக்கு முன்பதாக கர்த்தர் இந்த நாளில் உங்களுடைய தாளந்துகளையும் உங்களுடைய கர்த்தர் உங்கள் மேலே வச்சிருக்க அளவற்ற கிருபையின்படி இந்த நாளில் உங்கள் தலையை உயர்த்தும்படியாக இந்த நாளில் ஒரு பந்தியை தேவன் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் விசுவாசத்தோடு இந்த நாளுக்குள்ளே பிரவேசிங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையை மாற்றுவார். ஆமென். நாம் ஜெபிப்போம்மா. அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளையை நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆயத்தப்படுத்தின எல்லா நன்மையான காரியங்களையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களை தகுதிப்படுத்துங்கப்பா. பரிசுத்த ஆவியானவரே, எங்களோட ஆவி, ஆத்துமா, சரீர, சிந்தை, ரத்தம் எல்லாத்தையும் உம்முடைய கரத்தில் கொடுக்குறோம். தேவ ஆவியானவர் வழிநடத்துவீராக. உமது கோலும் உமது தடியும் எங்களை தேடிட்டு ஆண்டவரே, ஆண்டவரே எங்கள் சத்துருக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. என் பாத்திரங்கள் நிரம்பி வழியும்னு சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய சத்துருக்களாக எழும்பி இருக்கிற எல்லா விதமான கிரியைகளையும் இயேசுவை நம்மளை கடிந்துக்கிட்டே அப்புறப்படுத்தி செபிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாக எங்களை சுற்றி இறங்கி இருக்கிற எல்லா விதமான ஸ்பிரிட்டுகளையும் இயேசுவை நாமளை கட்டி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. முந்தி செல்ற பகவானை முந்தி கட்டுகிறோம் ஆண்டவரே. வாக்குத்தத்தங்களை பலிக்க விடாதபடிக்கு ஆண்டவரே எங்களுக்குள்ள சோர்வை உண்டு பண்ணுகிற பொல்லாதாவின் கிரியைகளை இயேசுவை நாமளை கடிந்து கட்டி அப்புறப்படுத்தி செபிக்கிறோம். விசுவாசத்தின் ஊற்று புறப்படத்தக்கதாய் ஆண்டவரே, பயமுள்ள ஆவியை நீங்கள் எங்களுக்கு கொடுக்கல ஆண்டவரே. பலமும் அன்பும் தெளிந்து புத்தியுள்ள ஆவியை கொடுத்துருக்கிறீங்க ஆண்டவரே. அப்படியாக நாங்கள் நடந்து கொள்ள, வாக்குத்தத்தங்களை சுதந்திரத்துக்குள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாளில் யார் எங்களை வெட்கப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் எங்களை பரியாசம் பண்ணாங்களோ, அவங்க முன்பதாக நீர் எங்களுக்கு ஒரு பந்தி வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளுக்கு உண்டான கிருபைகளை எங்களுக்கு உண்டு பண்ண முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா நாமத்திற்கும் மேலான ஒரே நாம் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. எல்லா தடைகளை கர்த்தர் நீக்கி போடுவீராக ஆண்டவரே. சத்துருக்கும்பா ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறேன்னு சொன்ன வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்கள் பாத்திரங்கள் நிரம்பி வழியத்தக்கதான அற்புதங்களையும் அதிசயங்களையும் இந்த காலை வேளையில இருந்து ஆண்டவரே இந்த நாள் முடிகிறதுக்கு வரைக்கும் ஆண்டவரே தேவன் எங்களுக்கு அந்த நன்மைகளால் முடிசூட்டும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் விதமாக இந்த நாளை நாங்கள் வாழ, பேச, நடக்க, சிந்திக்க கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய சிந்தையில கர்த்தரை மகிமைப்படுத்துறதான சிந்தைகள் உருவாகட்டும் ஆண்டவரே. பகை, கோபம், பொறாமை, எரிச்சல் இதெல்லாம் எங்களுக்குள்ள வராதபடிக்கு இயேசுவின் நாமத்தில் அதெல்லாம் எங்களை விட்டு அப்புறப்படுத்தி போட முடியாது நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் இந்த நாளில் எல்லா தடைகளையும் நீக்கி ஆண்டவரே பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தை போல எங்களை மாற்ற முடியாது நாங்கள் செபிக்கிறோம். நாங்கள் வேலை பார்க்குற ஸ்தலங்களில், நாங்கள் ஊழியம் பார்க்குற ஸ்தலங்களில் கர்த்தர் எங்கள் தலையை உயர்த்துகிறதுக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பந்தியை ஆயத்தப்படுத்துறதுக்காண்டி ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.